கொண்டிருக்கிறார்கள். ஆனா அவர் சொல்றாரு, இன்னைக்கு திருமாவளவன் சொல்றாரு, தவெகவை பார்த்து சொல்றாரு, சங்கிகள் எல்லோரிடம் ஊடுருவிட்டார்கள், தவெகவில் ஊடுருவி விட்டார்கள், எச்சரிக்கையாக இருங்கள் அப்படின்னு. திருமாவளவன் அவர்களே, உங்க கட்சியில கூட சங்கிகள் ஊடுருவி இருக்கிறார்கள், அதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம். சங்கிகள் ஊடுருவாத இடமே கிடையாது. ஆக ஏதோ எச்சரிக்கிறாராம். இன்னைக்கு எல்லா இடங்களிலும் சங்கிகள் இருக்கத்தான் செய்கிறார்கள். இந்த நாட்டை பற்றி யாரெல்லாம் சிந்திக்கிறார்களோ, இந்த நாட்டின் கலாச்சாரத்தின் மீது யாரெல்லாம் நம்பிக்கை வைத்திருக்கிறார்களோ அவங்கெல்லாம் சங்கிகள் தான். அதனால நீங்க அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். நீங்க ஏதோ தாவேக்கால சங்கிகள் ஊடுருவி இருக்கிறார்கள், எச்சரிக்கையாக இருங்கள் என்று. எங்களை பொறுத்த மட்டில் இந்த நாட்டுல ஊடுருவல் செய்த பாகிஸ்தானக்காரனையே ஓட ஓட விரட்டிய அரசாங்கம் எங்களது மோடி அரசாங்கம். நீங்க இங்க சங்கிகளின் ஊடுருவலை பற்றி சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். ஆக இந்த அரசியலமைப்பு சட்டத்தை பற்றி பேச முடியும் என்றால் மரியாதைக்குரிய பாரத பிரதமர், ஏன்னா நான் இதை ஏன் இந்த தம்பி கூப்பிட்ட போது நான் ரொம்ப மகிழ்ச்சியாக நான் இதை ஒத்துக்கொண்டேன் என்றால், நாங்கள் கவர்னரா இருக்கும் பொழுது மரியாதைக்குரிய மோடி அவர்கள் எங்களுக்கெல்லாம் ஒரு கட்டளை இட்டிருந்தார்கள். மிக பிரம்மாண்டமாக எல்லா ராஜ்பவன்களும் இந்த நிகழ்ச்சியை கொண்டாட வேண்டும். யாரெல்லாம் கூப்பிட்டுனா முதலமைச்சரை கூப்பிட்டு, சீஃப் ஜட்ஜை கூப்பிட்டு, ஜஸ்டிஸை கூப்பிட்டு, அந்த லெவல்ல எல்லா எம்எல்ஏக்களையும் கூப்பிட்டு, எல்லா எம்பிக்களையும் கூப்பிட்டு மிக பிரம்மாண்டமாக ராஜ்பவனத்தில் இந்த தினம் கொண்டாடப்பட வேண்டும் என்று. ஆக நான்கரை ஆண்டு காலமாக இந்த தினத்தை முதலமைச்சரோடு, சீஃப் ஜஸ்டிஸோடு, எதிர்கட்சி தலைவரோடு, அமைச்சர்களோடு கொண்டாடியவள் நான். நான் அப்போ முதலமைச்சர் வரமாட்டார், முதலமைச்சர் அப்ப வரமாட்டார், அவரை வர முடியாமலேயே மக்கள் செய்து விட்டார்கள். அதே போலதான் என்ன பிரதமர் வந்தால் வரவேற்க மாட்டார். அரசியலமைப்பு சட்டத்தை கவர்னரோடு சேர்ந்து கொண்டாடுங்கள் என்று அரசாங்கத்திற்கு பிரதமரிடம் இருந்து ஒரு குறிப்பு வரும் பொழுதும் அவர் வரமாட்டார். ஆனால் அதே போல இங்கே ஒருவர் செய்து கொண்டிருக்கிறார். முதலமைச்சர் வர வேண்டும், மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்களை வரவேற்பதற்கு வரவில்லை. இன்று கவர்னரோடு சேர்ந்து அவர் இந்த அரசியலமைப்பு சட்ட விழாவை கொண்டாட வேண்டும், அதற்கு முதல்வர் செல்லவில்லை. ஆக சந்திரசேகர் ராவுக்கு என்ன நிலைமை ஏற்பட்டதோ அதே நிலைமைதான் தமிழக முதலமைச்சருக்கும் ஏற்படும் என்பதை நான் இங்கே தெளிவுபடுத்த சொல்கிறேன். ஏனென்றால் இன்றைய காலகட்டத்தில் இந்த அரசியலமைப்பு சட்டம் ஏன் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் இதை கொண்டாட வேண்டும் என்று நினைத்தார் என்றால், இன்று சொல்கிறார்கள், இன்றைக்கு யாரு சொல்றாரு, இன்னைக்கு நேற்று ஜெயராம் ரமேஷ் சொல்கிறார், அரசியலமைப்பு சட்டத்தை இவர்கள் மதிக்கவில்லை என்று. அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்காததுனால்தான், அரசியலமைப்பை மதிக்காததுனால்தான் எமர்ஜென்சி கொண்டு வந்தாங்க. அரசியல் அமைப்பு சட்டத்தின் குரல் வளை நெரிக்கப்பட்டது அவசர நிலை பிரகடனத்தின் போது.